Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இனிய இறை செய்தியாக ஒளியின் வடிவான ஏசப்பா நமக்கு தருவது மார்க் நற்செய்தி இயல் 9 இறை வார்த்தைகள் 3 மற்றும் 4. அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. இன்று இயேசுவின் தோற்றமாற்ற திருவிழா ஆகும். பேதுரு, யோவான், யாக்கோப்பு ஆகிய மூவரும் இயேசுவின் இறை மாட்சியை கண்டுகளிக்கும் பேரினை பெற்றனர். இந்த கண்கொள்ளா காட்சியை, இயேசுவின் ஒளியை கண்டவர்கள் அதனை பிற்காலத்தில் சாட்சியாக மக்களுக்கு அறிவித்தார்கள். நாங்களும் சென்ற வருடம் திருப்பயணம் சென்றபோது ஏசப்பா தோற்றம் மாறிய இடத்திற்கு சென்று அங்கு கட்டியிருந்த அழகிய சர்ச்சை பார்த்தோம். அதில் சரியாக ஆகஸ்ட் 6ஆம் தேதி அன்று சூரிய ஒளி அதன் பீடத்தில் படும்படி அந்த சர்ச் வடிவமைக்கப்பட்டிருந்ததை கண்டு வியந்தோம். ஏசப்பாவை கடவுளே என் அன்பார்ந்த மைந்தன் இவரே என்று கூறுகிறார். அவரது அருளை பெற்ற நாம் அவருக்கு செவிசாய்க்க வேண்டும் என்றும் அழைப்பையும் கடவுள் நமக்கு கொடுக்கிறார். இயேசுவின் உள்ளம் ஒளி பெற்றதாக இருந்ததால் உடல் ஒளி வீசியது. நாமும் பாவ மாசின்றி இறைவனோடு ஒன்றித்திருந்தால் நம் உடலும் உள்ளமும் ஒளி வீசும். அன்பானவர்களே, நம் மனதை ஒளிமிக்கதாய் மாற்ற நாம் என்ன முயற்சி எடுக்கிறோம், அதனால் என்ன பயன் ஏற்பட்டது என்பதை இங்கு காண்போம் வாருங்கள். தியான மையத்தில் நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சி. பெங்களூரில் உள்ள ஒரு கிறிஸ்துவ பெண் திடீரென்று அவருக்கு 2 கால்களும் வீக்கம், சிறுநீரக பிரச்சனை ஏற்பட்டது. அவர் உடனே மருத்துவமனைக்கு சென்றார். எல்லா டெஸ்டும் எடுத்தார்கள். மருத்துவர்கள் முடிவில் கிட்னியில் பிரச்சனை உள்ளதம்மா, பயாப்சி டெஸ்ட் எடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். பிளட்டில் கேன்சர் இருப்பதாக சந்தேகப்படுவதாகவும் கூறினார்கள். அதிர்ச்சியடைந்த அவர் மனம் கலங்கினார். அப்போது அவரது தோழி ஒருவர் தியானம் இல்லம் சென்று 5 நாட்கள் உள்ளிருப்பு தியானத்தில் பங்கெடுத்து வேண்டு, உனக்கு நிச்சயம் ஏசப்பா நலன் தருவார் என்றார்கள். அந்த பெண்மணியும் பயாப்சி டெஸ்ட் கொடுத்துவிட்டு உடனடியாக தர்மபுரிக்கு கிளம்பினார்கள். ஏனெனில் இது போன்ற நோய்க்கு செலவு செய்ய அவளிடம் பணமோ பார்த்து கொள்ள ஆட்களோ இல்லை. பாவம், 5 நாட்கள் அங்கு தங்கினாள். இவர் ரொம்ப நாட்களாக பாவ மன்னிப்பு பெறாமலும் பிறரை மன்னிக்க முடியாமலும் இருந்தார். முதல் 2 நாட்களில் ஃபாதர் சொன்ன மறையுரையை கேட்டு மனம் மாறி மன்னிக்க முடியாமல் இருந்தவர்களை எல்லாம் மனதார மன்னித்தார். நல்ல பாவ அறிக்கை செய்து மனம் மாறினார். திவ்யநற்கருணை ஆராதனை வேளையிலே இறுதி நாளில் மனம் உடைந்து அழுது வேண்டினார்.
ஃபாதரிடம் சென்று தன் உடல்நிலையை கூறினார். ஃபாதர், ஏதும் உங்களுக்கு இருக்காதம்மா, கவலைப்படாமல் சென்று வாருங்கள் என்று தைரியமாக அனுப்பி வைத்தார். பெங்களூர் வந்ததும் டெஸ்ட் கொடுத்த இடத்திற்கு முதலில் சென்றார். அங்கே அதிர்ச்சி காத்திருந்தது. டாக்டர் இவரை பார்த்ததும் சிரித்து கொண்டே வந்து, பயாப்சி டெஸ்டில் ஏதும் பயப்படும்படி இல்லையம்மா, ஒரு மாதத்திற்கு சாதாரண மாத்திரை எடுத்துக்கொண்டால் போதும் என்றார். எல்லாம் சரியாகிவிடும் என்று கூறினார். அந்த பெண் உடனே மகிழ்ந்தார். உடனே ஏசப்பாவிற்கு நன்றி கூறிவிட்டு ஃபாதருக்கும் போன் செய்து தனக்காக ஜெபித்த அவருக்கும் நன்றி கூறினார். மனம் ஒளி பெற்றதும் உடலும் ஒளி வீசியது. ஜெபம். ஒளியின் திருவுருவே எம் இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், நன்றி சொல்கிறோம் அப்பா. எங்களை உம் கண்ணின் மணி போல காத்து வரும் பேரிரக்கத்திற்காக நன்றி அப்பா. வயநாட்டில் எம் சகோதர சகோதரிகள் படும் துயரினின்று அவர்களை காத்தருளுங்கள் அப்பா. உறவுகளை இழந்து வாடும் அவர்களுக்கு தேவையான மன வலிமையையும் ஆறுதலையும் வாழ்வாதாரத்தையும் தந்து அவர்களை தேற்றிடுங்கள் தந்தையே. உம் இரக்கத்தின் ஒளி அவர்களை எல்லா மன வழிகளிலிருந்தும் தேற்றட்டும் ஆண்டவரே. ஆமென்.
ஒளியாமிரையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே. ஒளியாமிரையே வாராய், அருளை பொழியும் அமலா, இருளை போக்க வாராய், குறையை நீக்கும் நிமலா, நிறையை வளர்க்க வாராய். ஒளியே எழிலே வருக, ஒளியே எழிலே வருக, ஒளியாமிரையே வாராய், எளியோர் நெஞ்சம் தனிலே.
Praise the Lord. மரியே வாழ்க. ஆமென்.